திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வெளுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு அஹ் தலம் வந்து திருக்கருகாவூர். எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு தலம், சோழ நாட்டு தென்கரை தலம். ஆஹ் ஊர்த்துவ மகரிஷியோட சாபத்தால நெத்துவரின் மனைவி வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவம் பார்த்து அவள் கருவை காத்ததால் இந்த தலத்துக்கு திருக்கருகாவூர் அப்படிங்கிறது அஹ் பெயராயிற்று அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தா போல இந்த தலத்துக்கு வேற என்ன பெயர்லாம் இருக்குன்னா முல்லை வனம், மாதவி வனம், கற்பபுரி அப்படின்லாம். ஆஹ் கருச்சிதை உற்று மகப்பேறு இல்லாம இருப்பவங்க எல்லாம் அந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு மகப்பேறு அடைவது இன்னைக்கும் நம்ம பாக்குறோம். இது பஞ்ச ஆரண்ய தலங்கள்ல ஒன்று. எதெல்லாம் பார்த்தா முதல்ல இந்த தலம், அதாவது முல்லை வனம் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தால அவளிவள் நல்லூர், அது வந்து பாதிரி வனம். அதற்கு அடுத்தால அரதை பெரும்பாளி, அது வந்து வன்னி வனம். இரும்பூளை ஆலங்குடின்னு சொல்லுவோம்ல, அது அது பூளை வனம். கொள்ளம்பூதூர் அது வில்வவனம். இந்த ஐந்து தலங்களையும் வைகறை, காலை, நண்பகல், மாலை, இரவு ஆகிய காலங்கள்ல வழிபடுவது சிறப்பு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அம்பாள் வந்து இந்த மாதிரி ஆதரவில்லாத ஒரு பெண்ணோட கருவை காத்தபடியால் அவளுக்கு கர்ப்பரட்சகி அப்படிங்கிறத தலத்துக்கு திருக்கருகாவூர்ங்கிற திருநாமம், அம்பாளுக்கு கர்ப்பரட்சமி ரட்சகி கர்ப்பரட்சாம்பிகா அப்படிங்கிற திருநாமங்கள்லாம் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தால ஆஹ் ஸ்காந்தத்துல கஷேத்திர வைபவ காண்டத்துல சனத்குமார சங்கீதையில நாரதற்கு சனத்குமாரர் கூறுவதாக சொல்லி இந்த தலத்தோட சிறப்பெல்லாம் நம்ம இவ்வளவு நேரம் பார்த்ததெல்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் பிரம்மன், கௌதமர், சந்திரன் எல்லாம் வழிபட்டிருக்காங்க. சுவாமிக்கு கற்பபுரீஸ்வரர், முல்லைவனநாதர், மாதவி வனேஸ்வரர்னு திருநாமங்கள். அம்பாளுக்கு கர்ப்பரட்சாம்பிகை, கருகாத்த நாயகிங்கிற நாமங்கள். தல விருட்சம் முல்லை, தீர்த்தம் ஸ்ரீரகுண்டம் பிரம்ம தீர்த்தம், தல விநாயகர் கற்பக விநாயகர், ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளாலும் பாடல் பெற்றது. இந்த தலத்துல வழிபடுறவங்களுக்கு குறைப்பிரசவம் ஏற்படுவதில்லை, கர்ப்ப வேதனை மிகுதியாக இருப்பதில்லை, அதுக்கப்புறம் கருவோடு மரணம் அடைவதும் கிடையாது. கருவை தருவதும் காப்பதும் ஆகிய அருள் திறன் பொருந்தி இந்த அம்பாள் விளங்குகின்றாள்.
ராஜகோபுரம் அஞ்சு நிலைகளோட காட்சி தருது. எதிரில பார்க்கூலம், அதான் ஸ்ரீரகண்டம்னு பார்த்தோம். வல பக்கத்துல சர்வசித்தி ஆஹ் விநாயகர் தரிசனம். அப்புறம் வெளியில எல்லாம் நந்தவனங்கள்லாம் இருக்கு. உள் சுற்றுல ரெட்டை நந்தி இருக்கு, விநாயகர் இரண்டு பலிபீடங்கள், வழக்கம் போல அறுபத்தி மூவர் சந்தனாச்சாரியர்கள், கஜலட்சுமி, தல விருட்சம், ரத வடிவில் இருக்கக்கூடிய சபா மண்டபம். அதுல வந்து இந்த நித்துவ முனிவர் பூஜித்த லிங்கம் அதெல்லாம் அங்க இருக்கு அப்படின்னு நாங்க பாக்குறோம். அப்புறம் மகா மண்டபத்துல வந்து நவகிரகம், நடராஜ சபையெல்லாம் இருக்குது. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, மேல் பக்கம் பிருத்திவி பாகம் புற்று மண்ணால் ஆகியது. புனுகு சட்டம் மட்டும் சாத்தப்படும். அபிஷேகம் வந்து ஆவுடையாருக்கு தான். சுவாமி திருமேனில முல்லை கொடி சொற்றிய வரலாறு இருக்கு. சுவாமிக்கு முல்லை மலர் பூக்கும் காலத்துல சாத்தப்படுகிறது. சரி, அதுக்கு அடுத்தால இந்த நந்தி வந்து ஒளிபடாத விடங்க மூர்த்தம்னு சொல்லுவாங்க. இடப்பக்கம் வந்து அம்பாள் சன்னதி இருக்கு, மத்தியில முருகன் சன்னதி. அதாக ஒரு சோமாஸ்கந்த நிலையை வந்து நமக்கு இது நினைவூட்டுகிறது. அம்பாள் சன்னதிக்கு செல்லக்கூடிய வழியில கௌதமேஸ்வர் கோயில் இருக்கு. இந்த தலத்துக்கு தலபுராணம் இருக்கு, பதிற்றுப்பத்து அந்தாதி இருக்கு, இரட்டை மணி மாலை, நான்மணி மாலை எல்லாம் இருக்கு. இந்த கோயில்ல திருமணங்களும் நடக்குது. கருவளர் சிறப்பு நற்சடங்கு, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக நல்ல அஹ் பிரார்த்தனைகள் அதெல்லாம் செய்யப்படுது. சுத்தமான நெய்யால தீபமிட்டு நெய்யால அம்பாள் திருவடியில அபிஷேகம் செய்து அந்த நெய்ய உண்டால் குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை இந்த தலத்துக்கு இருக்கு. தபால்லையும் இந்த நெய்யை பெற முடியும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. ஆஹ் கருவுற்ற பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகணுங்கிறதுக்காக கர்ப்பரட்சாம்பியோட திருவடியில வைத்து மந்திரித்து விளக்கெண்ணெய் தரப்படுகிறது. பிரசவ வலி ஏற்படும் போது வயிற்றுல தடவுனா சுகப்பிரசவம் ஆகும். அதையும் அஞ்சல் மூலம் பெறலாம். குழந்தை இல்லாத பெண்கள்லாம் நேர்ல வந்து அம்பாள் சந்நிதி படியே சிறிய நெய்யால் மொழிகி கோலமிட்டு அர்ச்சனை செய்தால் சீக்கிரம் குழந்தை பேர் கிடைக்கும். கோயில்ல துலாபார பிரார்த்தனையும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இப்படி பல செய்திகள் இந்த தலத்தை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து கொண்டு இப்போது பதிகத்தை பார்க்கலாம். பதிக வரலாறு. சந்த மறை தந்த சம்பந்தர் மாதவி பந்தர் மணங்கமழும் திருக்கருகாவூர்ல அந்தமில்லா சுந்தர கடவுள் வண்ணத்தை சிந்தை இன்புற பாடியது இந்த பதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது முதல் பாடலை பார்க்கலாம் நம்ம.
முத்திலங்கும் முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக உரி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூர் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படிங்கிறது முதல் பாடல். சரி, இந்த முதல் பாடல் அதாவது முத்து போன்ற புன்னகையோடு விளங்கக்கூடிய உமாதேவி அஞ்சுமாறு சுவாமி என்ன செய்யறாரா, மதம் பிடிச்ச யானையோட தோலை உறுத்தி போர்த்து கொண்டார். அவர் அங்க அப்படி வீட்டிற்கக்கூடியவர் எங்களுடைய தலைவர் இல்லையா? ஆஹ் எம் அத்தர்னு சொல்லியாச்சு இல்லையா? அதனால அவர் வந்து நமக்கு தலைவர், தந்தை எல்லாம் சொல்லிக்கலாம். அவரோட வண்ணம் வந்து எப்படிப்பட்டதுன்னா நெருப்பு போன்ற சிவந்த வண்ணம். செஞ்சடையப்பருங்க பேர் கேள்விப்பட்டிருக்கோம். ஜோதி சொரூபமா சுவாமி இருப்பாரு. பரஞ்சோதிங்க திருநாம சுவாமிக்கு உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இந்த முத்தன்ன வெண்ணகையாங்கிற திருவெம்பாவை பாடலும் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவணன் அந்த திருப்புகழையும் இங்க நினைந்து கொள்ளலாம். சரியாக அழலும் அழல் அப்படின்னா சுடு நெருப்பு. அது மாதிரி சுவாமி ஜோதி சொரூபமா தீ வண்ணாரா தீ திரளா தக தகன்னு அண்ணாமலையில பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாம் பாடல். ஆஹ் விமுதல் வல்ல சடையான் வினை உள்குவார்க்கு அமுத நீழல் அகலாததோர் செல்வமாம் கமுதம் முல்லை கமிழ்கின்ற கருகாவூர் அமுதர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படிங்கிறது பாடல். சரி, அந்த பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் இந்த பாடல்ல வினைன்னு ஒரு சொல்லு வருது முதல் வரியில. அது வந்து பொதுவா நம்ம செய்யக்கூடிய பாவச் செயல்கள் அல்லது புண்ணிய செயல்கள், நல்வினை தீவினைகளை குறிக்கும். ஆனா இங்க வந்து திருப்பணிகள், திருத்தொண்டுகள், சுவாமிக்கு செய்யக்கூடியது பணிவிடைகள் அதெல்லாம் குறிக்குது. சரி, இப்ப பார்க்கலாம். ஆஹ் விமுதம் அப்படிங்கிறது விஸ்மிதம் அப்படிங்கிற வட சொல்லோட திரிபு. அதாவது என்னது அப்படின்னா கங்கையை ஜடையில அடக்கி இருக்கார் இல்லையா, அந்த ஆச்சரியம், யாராலும் செய்ய முடியாத ஒரு மகத்தான செயல். அதனால விமுத வல்ல சடையான் வினை இல்லையா அப்படின்னு சொல்லி அவருக்கு செய்யக்கூடிய பணிகள்லாம் உள்குவார்க்கு அந்த இந்த பணியானது என்ன செய்யுமா, நீழல் அகலாததோர் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்பம் விளைவிக்கக்கூடிய திருவடி நிழலை விட்டு அகலாத செல்வமாக அது இருக்கும். அதாவது சுவாமிக்கு செய்யக்கூடிய திருப்பணிலாம். என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல் அப்படின்னு அப்பர் சுவாமி சொல்வாரு. பணி செய்வார்க்கிறங்கும் பசுபதி என்று ஒன்பதாம் திருமுறையில நம்ம பார்த்திருப்போம் ஆஹ் திருவிசைப்பாளர். அதனால பணி செய்ய செய்ய சுவாமி நம்ம மேல இறக்கப்படுவார் அப்படிங்கிறது மனசுல வச்சுக்கொள்ளலாம்.
சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் வெண்ணிற முல்லை மணம் கமழக்கூடிய அந்த திருக்கருகாவூர்ல வீற்றிருக்கக்கூடிய இறைவன் அமுதர்னு சொல்லியாச்சு. அமுதம் போன்ற இனிமை தருபவர். அவருடைய வண்ணம் வந்து நெருப்பு போன்ற சிவந்த நிறம்னு சொல்லியாச்சு. விமுதவல்ல சடையான் வினைங்கிறது சிவபெருமானுக்கு அடியவர்கள்லாம் செய்யக்கூடிய திருத்தொண்டுகள். உள்குவார்க்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நினைக்கின்ற தொண்டர்களுக்கு அமிர்தம் போல இன்பத்தை விளைவிக்கக்கூடிய திருவடி நீழல் இல்லையா? அதை சொல்லி அகலாததோ செல்வம்னு சொன்னதுனால அழியாத செல்வம், சென்றடையாத திரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல. ஆமா, அதற்கு அடுத்தால ஆஹ் கம் அப்படின்னா மனம் இல்லையா, கமுத முல்லைன்னு வருது இல்லையா, அப்படிங்கிறது நல்ல மனம், அப்புறம் வெண்மை, இந்த ரெண்டையும் குறிக்கும். ஆஹ் முதம் அப்படிங்கிறது உவகையை குறிக்குது. கம்மனா மனம், வெண்மை, முதம்னா உவகை, இந்த ரெண்டையும் சேர்த்து அந்த வெண்மை நிறத்துல மனத்தோட இருக்கக்கூடிய அந்த முல்லை மலர் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். ஆஹ் சரி, அந்த உவகை செல்லை செய்யக்கூடிய தன்மை அந்த முல்லை மலருக்கு இருக்குங்கிறது இதுல உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி மூன்றாவது பாடல். பழகவல்ல சிறு தொண்டர் பாவின் இசைக்குழகர் என்று குழையா அழையா வரும் கடல்கொள் பாடல் உடையார் கருகாவூர் எம் அழகர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படிங்கிறார். பழகுறதுக்கு நல்ல சிறப்புடைய சிறு தொண்டர்கள்ல இன்னிசையோடு பாடி அழகான சிவபெருமானை குழைந்து அழைத்து ஆஹ் காதலாக்கி கசிந்து கண்ணீர் மல்கி ஆஹ் அவரை அழைக்கணும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து இல்லையா, அந்த பாடல்களெல்லாம் எடுத்துக்கலாம். முதல்ல காதலாகிங்கிறது ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து அப்படிங்கிறது நம்முடைய திருவாசகத்துல மணிவாசக பெருமான் சொன்னது. சரியாக அப்படி ஆஹ் அவரை குழைந்து அழைத்து ஆஹ் அப்புறம் அந்த பெருமானுடைய கழல்களை அணிந்த அந்த திருவடிகளை பொருளாக கொண்ட பாக்களை பாடணும். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையேன்னு சொல்வார். பாடுறது ஒரு பெரிய, அதாவது சரியை பணியில ஒண்ணு, பாட பாட நமக்கு அவ்வளவு நன்மை, அவ்வளவு தூரம் நம்மளுடைய பாவங்கள்லாம் நீங்கிரும். அப்படி அதை பாடும்போது கருகாவூர்ல வீட்டில் இருக்கக்கூடிய அழகரான சிவபெருமான் வந்து அங்கிருந்து காட்சி தருகிறார். அவர் எப்படி இருக்காருன்னா நெருப்பு போன்ற சிவந்த வண்ணத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, கழல்கொள் பாடல் அப்படிங்கிறது கழல் அணிந்த திருவடியே, அதான் இறைவனுடைய பொருள் சேர் புகழையே ஆஹ் பாடணும், அந்த பாடல்களா பாடணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
ஆஹ் என்னை புறப்பது அருளின் கடனாம் என் கடனாம் நின் அருளில் பணியற நிற்கை பராபரமேன் தாயுமான சுவாமி சொன்னது போல என்ன செய்யணும், பாடுற பாடும் பணியே பணியாய் அணிய அருளாய்ன்னு கேட்கிறார் இல்லையா நம்முடைய அருணகிரிநாதர். அதனால ஆஹ் அந்த பாடும் பணியில நம்ம பாடணும், அது மாதிரி சுவாமிக்கு நம்ம தொண்டு செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய ஞானிகள்லாம் நமக்கு அழகா ஆஹ் சொல்லி காட்டிய ஒரு விஷயம். அதனால அதை நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்னா நமக்கு நன்மை அப்படிங்கிறத இந்த பாடல்ல உணர்த்திருக்கார். இனி நான்காம் பாடல். பொடிமை பூசி மலர் கொய்து உணர்ந்து உடன் செடியரல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூரியம் அடிகள் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப என்னன்னா பொடிங்கிறது வெந்நீரை குறிக்குது. திருநீற்றை நல்ல திருமேனியில பூசி மலர் கொண்டு தூவி அவரை போற்றி, போற்றுதல் தூவுறது வந்து மெய்யோட பணி, போற்றுதல் வந்து வாக்கோட பணி. அடுத்து வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு குற்றமில்லாத செம்மையான உள்ளத்தை தர்றார், நல்ல மனச சுவாமி தர்றார். அந்த செல்வர் செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமேனு வழிபடுற அடியார்களுக்கு இது கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிறது இதுல அழகா நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. ஆக அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அருள் செய்த அந்த சிவபெருமான் நறுமணம் கமழும் இந்த முல்லை பூக்கள் இருக்கக்கூடிய திரு கருகாவூர்ல வீட்டு இருக்கின்றார். அவருடைய வண்ணம் வந்து செவ்வண்ணம் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, அப்போ அடியவர்கள் வந்து அந்த திருநீரை அணியணும், ஈசனை மலர் தூவி போற்றணும். அப்படி போற்றும் போது குற்றமற்ற நல் உள்ளம் வாய்க்கும். அது வாய்ப்பதே ஒரு சிறந்த செல்வம் தான் இல்லையா அப்படிங்கிறது நமக்கு இதுல உணர்த்தப்பட்டிருக்கு. ஆஹ் அதோடைய அவற்றை வந்து நம்ம சுவாமிகிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்க கூடாது. எந்த கேள்வியும் இல்லாம நம்ம வந்து நம்ம வழிபாட்டை செய்யணும். காமியத்து அழுந்தி இழையாதே இல்லையா, காலன் கை படிந்து மடியாதே அப்படிம்பாரு அருணகிரிநாத பெருமான். ஆஹ் எல்லாமே சுவாமி வந்து நம்ம கருவுல இருக்கும் போதே தீர்மானிச்சுட்டாரு. பேரு இழவு மூப்போடுன்னு திருமந்திர பாடல், அப்புறம் சிவஞான சித்தியார் எல்லாத்துலயுமே இது சொல்லப்படுது. நமக்கு என்னென்ன நடக்கணும் எப்ப நடக்கணுங்கிறதெல்லாம் தாய் வயிற்றுல நம்ம கருவா வந்து நம்ம நினைச்சா வந்தோம் இன்னாருக்கும் இன்னாருக்கும் பிள்ளையா வரணும்ட்டு. அது போல நம்ம வந்து என்னெல்லாம் நம்ம இந்த பிறவியில எப்பப்ப அனுபவிக்கணுங்கிறதெல்லாம் அப்பமே சுவாமி திருமா தீர்மானிச்சுட்டார். அந்த தீர்மானத்திட்ட போய் இந்த தீர்மானிச்ச ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் எனக்கு அது வேணும் இது வேணும் நம்ம கேட்டு அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு உலகியல் பூர்வமாக வழிபாடு செய்வதை முதல்ல தவிர்க்கணும்.
அதான் காமியம் அப்படிங்கிறது. அதாவது நம்மளுடைய வினைகள் எல்லாம் அவற்றை கன்ம சமர்ப்பணம் பண்ண, வழிபாடு பண்ண பண்ண, ஆஹ் அதான் பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். ஏன்னா உங்களுக்கு வீடு பேர் தாரம்பா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நாங்க உங்களை கும்பிட்டுட்டே இருப்போம்னு அடியார்கள் சொல்லுவாங்கன்னு சேக்கிழார் பெருமான் சொல்லியிருப்பாரு. ஆஹ் மாசில் வீணையும் மாலை மதியம்ங்கிற பாட்டுல அவரை பார்த்துக்கிட்டே இருந்தா போதும், ஈசன் எந்த இணையடி நிழல் அப்படி இருக்கும் அப்படின்னு அவரும் அப்பர் சுவாமியும் பாடியிருப்பாரு. சரி, ஆக இனி அடுத்த பாடலை பார்க்கலாம். ஆஹ் மையலின்றி மலர் கொய்து வணங்கி செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர் கைதல் முல்லை கமழும் கருகாவூர் எம் ஐயர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படிங்கிறது ஐந்தாவது பாடல். மையல்னா மயக்கம் நமக்கு தெரியும். அப்ப மயக்கம் இல்லாமல் நல்ல உணர்வோடு அந்த மலர்களை எல்லாம் கொய்து அந்த மலர்களை வைத்து அவரை வழிபடணும் இல்லையா? ஞானசம்பந்த பெருமானே இது இவர் சொல்வார், நமக்கு ஆஹ் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மீரை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே அப்படின்ட்டு திருமந்திரத்துல பார்ப்போம். அதனால எல்லாரும் நமக்கு வந்து நீங்க அஹ் பெருமானை பூஜை செய்யுங்கள். அப்போ தீட்சை பெற வேண்டியது முக்கியம். முதல்ல சமய தீட்சை, அது வந்து ஜபம் பண்ணுவதற்கு நமக்கு அதிகாரத்தை தருகிறது. அப்புறம் இந்த ஞான நூல்கள்லாம் ஓதுறதுக்கும், அப்புறம் விசேட தீட்சை என்று சொல்லக்கூடிய சிவ தீட்சை பெற்றுக்கொண்டால் சுவாமிக்கு முறைப்படி சிவ பூஜை பண்ணலாம். அதை பண்ணணுங்கிறத இந்த பதிகத்துல எத்தனாவது பாட்டுல இருந்து வந்துகிட்டே இருக்குன்னு பாருங்க இல்லையா? பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வரிசையா நாலாவது பாட்டுலையும் சொல்லப்பட்டிருக்கு, அஞ்சாவது பாட்டுலையும் சொல்லப்பட்டிருக்கு, இனி வரக்கூடிய ஆறாவது பாட்டுலையும் சொல்லுவாரு. அதனால பூஜை பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பார்க்கணும். அக பூஜை புற பூஜை ரெண்டுமே செய்யணும். சரி, இதுல கைதல் ஆஹ் அப்படிங்கிறது வந்து தாழையை குறிக்கிறது இல்லையா? ஆக அந்த நல்ல அடியவர்களுக்கு செம்மையான உள்ளத்தை சுவாமி நல்குவார். அந்த பெருமான் இல்லையா, அவர் வந்து தாழையும் முல்லையும் மனம் கமலக்கூடிய கருகா திருக்கருகாவூர்ல வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்றார் சிவந்த வண்ணத்தில் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. சரி, இனி ஆறாவது பாடல். மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தர் காய் சினத்த விடையா கருகாவூரியம் ஈசர் வண்ணம் எரியும் எரிவண்ணமே அப்படின்னு சொல்றாரு. நான் நாவுக்கரசு பெருந்தகை சொல்வார், நம்ம பூ போடுறது எப்படி போடணுமா சாமிக்கு, நகமெல்லாம் தேய, பூ போட்டு பூ போட்டு நகமெல்லாம் தேஞ்சு போடணும், நான் மலர் இட்டு இல்லையா, அஹ் முகமெல்லாம் கண்ணீர் மல்கணுமா.
அப்படின்னு அப்படி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்மளை ஆற்றுப்படுத்தி இருப்பாரு. அதனால அப்படி நம்ம வந்து சுவாமிக்கு வந்து ஒரு அன்போடு உள்ளன்போடு கண்கள்ல நீர் மல்க நகங்கள்லாம் தேய்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சுவாமிக்கு பூ போடணும். ஆஹ் ஒரு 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 நாளி முல்லைப்பூவை பறிக்கிறதுக்கு நிபந்தம் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அதை பறிக்க எவ்வளவு நேரம் ஆகும், முல்லைப்பூ எவ்வளவு சின்னதா இருக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து செடி வளர்க்கறது, பறிக்கிறது, அதை தொடுக்கிறது, அதை கொண்டு சுவாமிக்கு சாத்துறது எல்லாமே ஒரு பெரிய படி. அது கோயில்லையும் சாத்தலாம், வீட்டுல நம்ம பூஜையிலையும் சாமிக்கு சாத்தி அழகு பார்க்கலாம். ஆக அதெல்லாம் கொண்டு வணங்கிட. ஏன்னா பூத்தொண்டுங்கிறது பெரிய விஷயம். ஆஹ் துளக்கில் நன் மலர் தொடுத்தால் தூய வெண் ஏறலாகும் இல்லையா? கடைசியில வந்து இந்த ஆன்மா வந்து போகும்போது அவர் அழகா புஷ்பக விமானத்துல கூட்டிட்டு போவாராம் சுவாமி பூத்தொண்டு செஞ்சா. சரி, ஆக ஆஹ் மலர் தூவி எல்லாரும் வணங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்காரு. அந்த பெருமான் இப்படி இருப்பார். அது எப்படி கொடுப்பாரா? ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தன்னு சொல்லியாச்சு. ஆசை தீர கொடுப்பார், அலங்கல் விடைமேல் வருவார், காசை மணி போல் விடற்றார், கடவுர் மயானம் அமர்ந்தாரே இல்லையா அப்படிங்கிற பாட்டு நம்ம படிச்சிருப்போம். நாவுக்கரசு பெருந்தகையோட பாட்டு. அவர் எப்பவுமே எப்படி கொடுப்பாரா, குறைவர கொடுப்பார் அப்படின்னு வரும், வேண்டத்தக்கது அறிந்து வேண்ட முழுதும் தருவார்னு வரும், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் அப்படிங்கிறதும் வரும். அதனால நம்ம அவர் இதுல ஆசை தீர கொடுப்பார் இல்லையா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்காக. சுவாமி வந்து குறைவில்லாம, அவர் வந்து குறைவில்லாத நிறைவுங்கிறதுனால நமக்கு எந்த குறையும் இல்லாம எல்லாம் நல்லா தருவாருங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. அவர் செல்வர். அந்த செல்வன் கழலேத்தும் செல்வன் செல்வமேன் வழங்கக்கூடியவர்களையும் அவர் செல்வரா ஆக்கி பார்க்கிறார். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல ஏழாவது பாடல். வெந்த நீரு மெய் பூசிய வேதியன் சிந்தை நின்று அருள் நல்கிய செல்வத்தன் கந்த மௌவல் கமழும் கருகாவூர் எம் எந்தை வண்ணம் எரியும் எரி வண்ணமே அப்படிங்கிறார். திருநீர் பூசிய வேதியன் இல்லையா சுவாமி, கங்காளன் பூசும் கவச திருநீரு அப்படின்னு நமக்கு வருது இல்லையா? அந்த பாடலை இங்க நமக்கு பூசுவதும் வெந்நீரு அந்த பாட்டை எடுத்துக்கிடலாம் அஹ் திருவாசகத்துல. அதனால சுவாமி நல்ல அழகா வெந்நீர் அணிஞ்சிருப்பாரு. அடுத்து வேதிய வேதத்தை சொல்றாரு, வேதியராக இருக்கிறார். அப்புறம் அடியாருடைய சிந்தையில நின்று அருள் நல்குகிறார் அந்த செல்வர். அதான் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் அப்படின்னு சொல்வார் இல்லையா? அது மாதிரி இது மணிவாசக பெருந்தகை சொன்ன மாதிரி நம்ம சிந்தையிலேயே நம்ம மனசுலேயே சுவாமி எப்போதும் இருக்கின்றார். நினைப்பவர் மனத்தை கோயிலாக கொண்டு, காலையும் மாலையும் கைதொழுவார் மனத்தை ஆலயமாக கொண்டு அவர் வந்து ஆஹ் அங்க நமக்கு அருள் பாலிக்கின்றார் அப்படிங்கிறது நமக்கு இந்த பாடலின் மூலம் அழகா எடுத்து சொல்லியிருக்காரு.
அப்படி சிந்தையில இருக்கின்றார், நின்று அருள் நல்குகின்றார். அவர் அந்த அழகான முல்லைவனத்துல கருகாவூர் தலத்துல அவர் தீவண்ணராக இருந்து நமக்கு அந்த எந்த வண்ணம் எரியும் எரி தீவன் எரிவண்ணம் என்ற எரிவண்ணம்னா தீவண்ணர் அப்படிங்கிறது. சரி, நம்முடைய தவக்குறைவால எட்டாவது பாடல் நமக்கு கிடைக்கவில்லை. அடுத்து ஒன்பதாவது பாடல். ஆஹ் பண்ணின் நேர் மொழியாளை ஓர் பாகனார் ஆஹ் மண்ணு கோலம் உடை அம்மலரானோடும் கண்ணன் நேட அரியார் கருகாவூர் எம் அண்ணல் வண்ணம் வளலும் அழல் வண்ணமே அப்படின்னு சொல்றாரு. பண்ணின் நேர் மொழியாள் அப்படிங்கிறது அம்பாளுக்கு வெஞ்சமா கூடல்ங்கிற தலத்துல திருநாமம். சரி, பண் போல அழகா இனிமையாக அம்பாள் பேசுவாங்க. சரி, அந்த அம்பாளை தன்னுடைய இடப்பாகத்தில் கொண்டிருக்கின்றார். பாகனார்னு சொல்லி சில இடப்பாகத்துல திருமேனியின் இடப்பாகத்துல வைத்திருக்கிறார். அப்புறம் மண்ணு இல்லையா, மண்ணுன்னா அலங்கரிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அதனால அலங்கரிக்கப்பட்ட அந்த கோலமுடைய அழகான மலர்ல வீட்டிலிருந்து அருளக்கூடிய பிரம்மனும், மலரான்கிறது பிரம்மனை குறிக்குது. அப்புறம் திருமாலும், கண்ணன் கொடுத்திருக்கலையே திருமாலும், நேட அப்படின்னா தேடன்னு அர்த்தம். ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் தேடி காண்பதற்கு அரியவராக கருகாவூர்ல இருக்கக்கூடிய தலைவர் அவர் தீவண்ணராக இருக்கிறார். நெருப்பு போன்ற சிவந்த வண்ணத்தில் இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். சரி, அடுத்து ஆஹ் பத்தாவது பாடல். போர்த்த மெய்யினர் போதுழல்வார்கள் சொல் தீர்த்தம் என்று தெளிவீர் தெளியேன் மின் கார்த்தன் முல்லை கமழும் கருகாவூர் எம் ஆத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே அப்படிங்கிறது பாடல். சரி, போர்த்த மெய்யினர் அப்படின்னா அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துவராடையால உடம்பை போர்த்து கொண்ட பௌத்தர்கள். அப்புறம் போதுழல்வார்கள் சொல் அப்படின்னு வருது இல்லையா, பொழுதெல்லாம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சமணர்கள். அவங்க இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய மொழிகளை எல்லாம் ஆஹ் உயர்வானதாக நீங்கள் கருதாதீர்கள் அப்படின்னு சொல்ற. அடுத்து காரண மேகம், அந்த மேகம் சூழ குளிர்ந்த தன்னன்னா குளிர்ச்சி, குளிர்ச்சியான அந்த அஹ் முல்லை, அது அந்த மனம் வந்து எல்லா இடத்துலையும் கமழுது.
கருகாவூர்ல நம்முடைய பெருமான் அங்க அழகா ஆத்தங்கிறது சிவபெருமானை குறிக்குது. அவர் வந்து அங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அழல் வண்ணத்துல, அதாவது சிவந்த நிறத்துல நமக்கு அருள்பாலித்துக் கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சரி, இனி பதினோராவது பாடல். கலவ மங்கை உலவும் கருகாவூர் நிலவு பாடல் உடையான் தன் நீழ்கழல் குலவு ஞான சம்பந்தன செந்தமிழ் சொலவலார் அவர் தொல்வினை தீருமே அப்படிங்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான விஷயம் பாருங்க. கலவம்.
ஆஹ் இந்த மயில் வந்து தோகையை விரித்து ஆடக்கூடிய அந்த திருக்கருகாவூர் திருத்தலத்துல வீட்டிருக்கக்கூடிய இறைவர், அவரை வந்து புகழ் பாக்களை கொண்டு யாரெல்லாம் போற்றி வழிபடுகின்றார்களோ, இல்ல வழிபட பெற்றவர் எல்லாராலையும் அவரு அவரோட திருவடிகள்ல அன்பு செலுத்தி ஞான சம்பந்த பெருமான் அருளிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் சொலவலார் அப்படின்னா ஓதணும், சொல்லணும், பாடணும். எப்படி பண்ணோட பாடலாம், அல்லது பார்த்து வாசிக்கலாம், அல்லது மனனம் செய்து விட்டு சொல்லலாம். அதனால அப்படி யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவங்களோட தொல்வினை, அதாவது பழ வினைகள், சஞ்சிதங்கள் எல்லாம் நமக்கு தீர்ந்து விடும் என்று அழகாக சொல்லி, வினை தீர்ந்தாச்சுன்னா பிறவி கிடையாது, பிறவி இல்லைன்னா துன்பம் கிடையாது அப்படின்னு அழகா சொல்லியிருக்கு. அதனால அந்த திருவடிகள்ல புலாவக்கூடிய ஞான சம்பந்தர்னு தன்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவருக்கு என்ன, அவர் சுவாமி திருவடி கிட்டதான் இருக்காரு. அதனால அவரை வணங்கி அவர் அருளிய அந்த பதிகத்தை பாடி நாமும் பெருமான் திருவடிக்கு இளைப்பாறணும், பிறவிக்கு வராம என்று சங்கல்பம் செய்து கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையை செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.